அனைத்து மாணவர்களுக்கும் மாலை வணக்கம். நம்ம பார்க்க வந்த பாடம் என்னன்னா பைத்தான் இனக்குழுக்கள் மற்றும் பொருள்கள். அறிமுகம். பைத்தான் ஒரு பொருள் ஒரு பொருள் நோக்கு நிரலாக்க மொழி, ஆப்ஜெக்ட் ஓரியன்டட் ப்ரோக்ராமிங் லாங்குவேஜ் ஆகும். இனக்குழு கிளாஸ் பொருளுக்கும் பொருள் நோக்கு நிரலாக்கத்தின் முக்கிய அம்சமாகும். இதன் இனக்குழு மற்றும் பொருளின் கோட்பாடுகள் சி பிளஸ் பிளஸ் கோட்பாடுகளை ஒத்திருக்கும். தரவுகளின் மீது செயல்படும்
ஐயா, கோட்பாடுகள்னா என்னது ஐயா? கோட்பாடுகள் என்னது?
தரவுகளின் மீது செயல்படும் செயல் தரவுகளின் தொகுப்பாகும். பொருள்நோக்கு நிரலாக்கத்தின்படி பொருள்கள் இனக்குழுவின் சான்று இன்ஸ்டன்ஸ் என்று அழைக்கப்படும். பைத்தான் அனைத்துமே பொருள்களாகும். பைத்தான் அனைத்துமே பொருள்களாகும். ஆப்ஜெக்ட். பொருள்நோக்கு நிரலாக்கத்தின்படி பொருள்கள் இனக்குழுவின் சான்று இன்ஸ்டன்ஸ் என்று. நிரலில் பயன்படும் அனைத்து முழு எண் மாறிகளும் இன்ட் இனக்குழுவின் பொருள்களாகும். அதே போல அனைத்து சரங்களின் மாறிகளும் ஸ்ட்ரிங் இனக்குழுவின் பொருளாகும்.
சார், ஒன்றும் புரியல.
பைத்தான் இனக்குழுவை வரையறுத்தல். பைத்தானில் இனக்குழுவை வரையறுக்க கிளாஸ் என்னும் சிறப்புச் சொல் பயன்படுகிறது. ஒவ்வொரு இனக்குழுவும் தனித்த பெயருடன் முக்காற்புள்ளியை கொண்டு முடியும். கிளாஸ் வந்து முக்காற்புள்ளியை கொண்டு முடியும். தொடரியல் வந்து statement underscore one, statement underscore two, அந்த மாதிரி நம்ம எவ்வளோ வேணாலும் கொடுத்துக்கலாம். இனக்குழுவின் உறுப்புகளை இனக்குழுவின் பொருள்கள் அல்லது சான்றுகள் மூலமாகவே அணுக வேண்டும். இனக்குழுவை வரையறுக்கும் நிரல். Class sample x comma y equal to ten comma twenty. Class என்ற சாம்பிள் கிளாஸ் என்ற இனக்குழுவை உருவாக்கி அதில் x comma y equal to எக்ஸுக்கு பத்தும் ஒய்க்கு இருபதும் என்ற வேரியபிளை உருவாக்கணும். பொருள்களை உருவாக்குதல். இனக்குழு உருவாக்கப்பட்ட பின் அந்த இனக்குழுவின் பொருள் அல்லது சான்று உருவாக்கப்பட வேண்டும். இனக்குழு உருவாக்கப்பட்டு பொருளும் சான்றும் உருவாக்கப்பட வேண்டும். பொருள் உருவாக்கும் இந்த முறைக்கு சான்று உருவாக்கல் என்று பெயர். இனக்குழு உறுப்புகளை அணுகுதல். இனக்குழு உறுப்புகள் புள்ளி செயற்குறி மூலம் அணுக முடியும். இனக்குழு உறுப்புகளை புள்ளி செயற்குறி மூலம் அணுக முடியும்.
இனக்குழுவின் வழிமுறைகள். இனக்குழு வழிமுறையின் முதல் அளவுரு கண்டிப்பாக செல்ஃப் என இருக்க வேண்டும். பைத்தான் தானமைவாகவே இதற்கு மதிப்பை வழங்கும். வழிமுறையில் செயலுறுப்பு எடுத்துக்கொள்ளாத போது முதல் அளவுருவாக செல்ஃப் வரையறுக்கப்பட வேண்டும். வழிமுறை ஒரே ஒரு அளவுருவை ஏற்க வரையறுக்கப்பட்டால் அது இரண்டு செயலுறுப்புகளை கொண்டிருக்கும். அதாவது செல்ஃப் மற்றும் வரையறுக்கப்பட்ட அளவுரு ஆகும். இனக்குழு வழிமுறைக்குள் மாறிகளை பயன்படுத்தும் போது வழிமுறைகள் முன்னொட்டாக இனக்குழுவின் பெயர் மற்றும் புள்ளி டாட் செயற்குறியை கொண்டிருக்க வேண்டும். இனக்குழுவின் வழி மாறிகளை அறிவிக்கும் பொழுது முன்னொட்டாக டாட் செயற்குறி இருக்க வேண்டும். குறிப்புகள்: இனக்குழுவின் உள்ளே வரையறுக்கப்படும் செயற்கூறுகள் முறையாக உள்தள்ளப்பட்டிருக்க வேண்டும். இனக்குழுவில் வரையறுக்கப்படும் செயற்கூறுகள் உள்தள்ளப்பட்டிருக்கணும். ஒரே செயற்கூறு வரையறையில் உள்ள மாறிகள் அளவுருக்கள். ஒரு செயற்கூறு வரையறைக்கு அனுப்பப்படும் மதிப்புகள் செயலுறுப்புகள் ஆர்குமெண்ட்ஸ். அளவுருக்கள் வந்து பாராமீட்டர்ஸ். பைத்தானில் ஆக்கி மற்றும் அழிப்பிகள். ஓர் இனக்குழுவின் சான்று பயன்பாட்டிற்கு வரும்பொழுது ஆக்கி என்னும் சிறப்பு செயற்கூறு தானமைவாக இயக்கப்படும். இனக்குழுவில சான்றுரு பயன்பாட்டிற்கு வரும்பொழுது ஆக்கி என்னும் சிறப்பு செயற்கூறு தானாகவே இயக்கப்படுகிறது. பைத்தானில் இன்ட் என்னும் சிறப்பு செயற்கூறு ஆக்கியாக செயல்படுகிறது. பைத்தானில் இன்ட் என்னும் சிறப்பு செயற்கூறு ஆக்கியாக பயன்படுகிறது. இது இரண்டு அடிக்கீறலுடன் தொடங்கி இரண்டு அடிக்கீறலுடன் முடிய வேண்டும். டபுள் அண்டர்ஸ்கோர் இன்ட் ஆக்கி பொது வடிவம். Def int double underscore self. Class sample இனக்குழுவின் பெயர். டெஃப் இன்ட் செல்ஃப் நம் நம் வந்து அளவுரு. Print constructor of class sample self dot num equal to num. Print double underscore the value is colon double underscore comma num. S equal to sample ten.
ஐயா முடிஞ்சிச்சு ப்ரோக்ராம். ஐயா
Public மற்றும் பிரைவேட் தரவு உறுப்புகள். இனக்குழுவின் உள்ளே வரையறுக்கப்படும் மாறிகள் கொடாநிலையாக பப்ளிக் மாறி ஆகும். இந்த மாறிகளை புள்ளி செயற்குறி டாட் ஆபரேட்டர் பயன்படுத்தி நிரலில் எங்கு வேண்டுமானாலும் அணுக முடியும். பிரைவேட் இரட்டை அடிக்குறலை முன்னொட்டாக கொண்டு பிரைவேட் ஆகும். மாறிகளை இனக்குழுவின்
ஐயா ஐயா அம்மா வீடியோ வந்துடுறாங்க.
ஐயா, நான் அங்கே வச்சு
மைக் ஆஃப் பண்ணி.
ஐயா, என்ன பண்ணீங்க?
ஆன் ஆயிடுச்சு.
சூப்பர் ஐயா.
மடி கேமராமேன்ரா.
ஐயா, பிளாக் கலர் மார்க்கர் எடுத்துக்கங்க.
இனக்குழுவை வரையறுத்து அதன் உறுப்பு மாறிகளை அணுகும் நிரல். Class sample x comma y equal to பத்து கமா இருபது. S equal to sample function.
சொல்லு சொல்லு சொல்லு.
Print value of x equal to double underscore x dot x.
அப்படியே போ sir, camera பார்த்து.
Print value of y equal to double underscore s dot y. Print value of x and y equal to double underscore x dot x plus sy. இங்க x ஓட வேல்யூ பத்து, y ஓட வேல்யூ இருபது. அது வந்து சாம்பிள் டாட் xல இருந்து s ல ஸ்டோர் பண்ணி வைக்கிறோம். Print value of x equal to s dot x. S ல x ஓட மதிப்பு பத்து. டாட் ஆபரேட்டரை வச்சு தான் அணுக முடியும். சாம்பிள் வந்து இனக்குழு இனக்குழு. Print value of y equal to s dot y. Y ஓட வேல்யூ இருபது. சாம்பிள் சாம்பிள் தான்.
சரி. ஆ போகணும்.
Print value of x and y equal to s dot x plus s dot y. X ஓட வேல்யூவும் y ஓட வேல்யூவும் கூட்டினா value of x and y equal to முப்பது.
இப்போ வந்து பார்த்தீங்கன்னா
யுவராஜ் இனக்குழு இனக்குழு. யுவராஜ் கிளாப் தட்டுங்க. திவாகர் பொருள். திவாகர் கிளாப். செல்வம், ஒவ்வொரு இனக்குழுவும் தனித்த பெயருடன் டேஷை கொண்டிருக்க முடியும்.
நாங்க மணி
சரியான. இனக்குழுவின் உறுப்புகள் டேஷ் செயற்குறி மூலம் அணுக முடியும். சரவணன்.
அதான்டா இன்ட்டு இன்ட்டு சொல்லுவேன். அவன் சொல்லவே தெரியாது.
கேமராமேன் நல்லா பார்த்துக்கோ. இனக்குழுவின் வழிமுறையின் முதல் உறுப்பு கண்டிப்பாக டாஷ் இருக்க வேண்டும். நிதிஷ்.
டாட்.
இனக்குழுவின் வழிமுறையின் முதல் உறுப்பு அளவுரு கண்டிப்பாக டாஷ் இருக்க வேண்டும்.
செல்வா, திருப்பி கேட்கல, நான் கேட்டா நான் கேட்கறேன்டா, திருப்பி கேட்கறேன். ஐயா, பேஜ் நம்பர் நூற்றி எண்பத்தி ரெண்டு ப்ரோக்ராம் எக்ஸ்பிளைன் பண்ணுங்க ஐயா.
சரிங்க ஐயா.
ஐயா பண்றாரு பாருங்க.
ஓகே, லெசனரா.
உருவாக்கப்பட்ட பொருள்களின் எண்ணிக்கையை கொண்டிருக்கும் இனக்குழு மாறியை விளக்கும் நிரல். Class sample num equal to zero, def double underscore int double underscore self comma var colon sample dot num plus equal to one, self dot var equal to var, print double underscore the object value is equal to double underscore var, print double underscore the count of object.
ஐயா, அது டபுள் அண்டர்ஸ்கோர் இல்ல, டபுள்
Underscore தான் இருக்கு.
அவன் பிரிண்டர் தான் சொன்னான்.
Print the object value is the var fifteen store store print ஆகுது. The object value is equal to
கீழே இருந்தா வேலையே மாட்டேன்.
வேற ஐயா, வேற கால் ஒன்று ஒன்று வந்துச்சு.
நான் எதுவும் சொல்றதுக்கு இல்லை.